எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத ஆண்டவர் இந்த நாள் முழுதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவாராக. கர்த்தர் நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன? ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினேழு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதோடைய அர்த்தம் என்ன? ஒரு நாள் ஜெபித்தால் போதும், அடுத்த ஒன்பது நாளும் ஜெபிக்காத ஆட்களாய் இருக்கக்கூடாது. ஏதோ பெயருக்காக ஜெபிப்பது போல இருக்கக்கூடாது. ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு குறிப்பிட்ட காரியத்தை நீங்களும் நானும் கேட்போமே ஆனால் அதை தொடர்ந்து தேவ சமூகத்தில் இடைவிடாமல் விசுவாசத்தோடு கேட்க பழக வேண்டும். இதை எனக்கு தாரும், இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி நம் கர்த்தரிடத்தில் இடைவிடாமல் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்யும் பொழுது பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் அதை பார்த்து நிச்சயமாய் நமக்கு கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஒரு நாள் உடைய வாழ்க்கையில் இடைவிடாமல், ஒரு நாள் ஜெபித்து ஒரு நாள் விட்டு, ஒரு நாள் ஜெபித்து ஒரு நாள் விட்டு, அப்படி அல்ல. தொடர்ச்சியான ஒரு ஜெபம், தொடர்ச்சியான ஒரு ஸ்தோத்திரம், தொடர்ச்சியான தேவ சமூகத்தில் காத்திருந்து கிருபைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. நாம் தொடர்ந்து இடைவிடாமல் ஜெபிக்கும் பொழுது நமக்கு என்ன ஆசீர்வாதம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. லூக்கா இருபத்தொன்று முப்பத்தாறு சொல்லுகிறது, மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு. எதற்காக ஜெபிக்க வேண்டுமாம்? மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க. ஒரு நாள் ஆண்டவர் இந்த மகிமையிலே வரப்போகிறார். பிரதான தூதனுடைய எக்கால சத்தத்தோடும் பரிசுத்தவான்களோடும் கோடான கோடி தூதர்களோடும் ஆண்டவர் இறங்கி வரும் பொழுது அவருக்கு முன்பாக நிற்க நீங்களும் நானும் பாத்திரவான்களாய் நிற்க நீங்களும் நானும் ஜெபிக்க வேண்டும். தேவ சமூகத்தில் கருத்தாய் ஜெபிக்க வேண்டும். தேவ சமூகத்தில் உறுதியாய் ஜெபிக்க வேண்டும். தேவ சமூகத்தில் அவருடைய பாதத்தை இறுக பிடித்து ஜெபிக்க வேண்டும். தேவ சமூகத்தில் அவரை கட்டிப்பிடித்து ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று நீங்கள் கேட்க வேண்டும். கேட்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று சொல்லி. நீ எந்த சூழ்நிலையிலிருந்து கேட்கிறாயோ, எந்த சூழ்நிலையிலிருந்து புலம்புகிறாயோ, எந்த சூழ்நிலையில் கண்ணீர் வடிக்கிறாயோ, அந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி உன் தலையை உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். நீ ஒரு நாளும் கலங்காதிருங்கள், அவர் மேன்மைப்படுத்துவார். நீங்கள் மேன்மைக்குரிய பாத்திரமாய் நிற்பீர்கள். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருடைய கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இடைவிடாமல் ஜெபிக்க கிருபை தாரும். நாங்கள் ஜெபத்தில் குறைவுபட்டிருக்கிறோம் சுவாமி. ஆண்டவர் ஜெப ஆவியை தாரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இப்படி சமூகத்தில் காத்திருக்க, ஒவ்வொரு நாளும் இல்லை தாங்கள் பலன் கொள்ள, ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க, ஒவ்வொரு நாளும் இப்படி பாதி தாங்கள் இறுக பிடிக்க கிருபை தாரும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நீங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.